ஐயா வணக்கம்.
வணக்கங்கய்யா.
ஐயா உங்களை அறிமுகப்படுத்துங்க.
என் பேர் வேடியப்பனுங்கய்யா.
ஆ ஆ ஆ
கிருஷ்ணகிரி மாவட்டம், போச்சம்பள்ளி வட்டம், கீழ்குப்பம் வில்லேஜுங்கய்யா.
கீழ்குப்பம் கிராமம்.
கிராமம்.
சரி ஐயா, இப்போ நீங்கள் வந்து விவசாயம் பண்ணுறீங்க?
ஓகேங்க. ஆமாம், விவசாயம் தாங்க.
எவ்வளோ நிலம் வச்சுருக்கீங்க?
1 ஏக்கர் வச்சுருக்கீங்க.
ஒரு ஏக்கர்.
1 ஏக்கர் இருக்கு.
சரி, இந்த ஒரு ஏக்கரில் நீங்கள் வந்து சம்பங்கி சாகுபடி பண்ணி.
சம்பங்கி சாகுபடுதுங்கய்யா.
ஐயா, இப்போ தான் எத்தனை வருஷமா இந்த சம்பங்கி நீங்கள் சாகுபடி பண்ணி?
சாகுபடி வந்து கிட்டத்தட்ட 7 வருஷமா பண்ணுறேங்க.
7 வருஷமா பண்ணுறீங்க.
7 வருஷமா பண்ணுறோம்.
ஸோ உங்ககிட்ட நிறைய அனுபவம் இருக்குது.
ஓகேங்க.
இந்த வீடியோவில் வந்து நீங்கள் அதெல்லாம் சொல்லுங்கள். மற்ற விவசாயிகளுக்கும் இது வந்து பயன்பெற மாதிரி நீங்கள்.
ஓகேங்க. ஆ, பயன்பெற மாதிரி இருக்கலாம். ஆமாம், கண்டிப்பாக செய்யலாம்.
சரிங்களா
ஓகே.
ஐயா? இப்போ வந்து சாகுபடி முறைகள் அதை பற்றி பார்க்கலாம்.
ஓகேங்கய்யா.
முதல்ல வந்து நிலத்தை எப்படி நீங்கள் தயார் பண்ணீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
அதாவது வந்து நிலம் வந்துங்கய்யா மஞ்சள் நட்ட நிலமாக இருக்கக்கூடாது.
சரிங்க.
மஞ்சள் நட்ட நிலமாக இருந்தால் அதில் வர்றது கிடையாது.
ஏன்?
அதில் வந்து அந்த மஞ்சளினுடைய ஈல்டில் வந்து இது சுத்தமாக எடுத்துருதுங்களாம்.
ஓஹோ.
எருவு கொட்டினாலே அதனுடைய இதுக்கு கிழங்குக்கும் இதுக்கும் வந்து ரொம்ப வித்தியாசம்.
ஓ, அது ஏற்கனவே அது ஒரு கிழங்கு மாதிரி தான்.
அது ஒரு கிழங்கு வகை இருக்குதுங்களா, சத்து சுத்தமாக எடுத்துருது.
அது வந்து சத்தெல்லாம் எடுத்துக்குதுன்னு சொல்றீங்களா? ஓகே.
அதில் வந்து வர்றதில்ல, வீரியமாக வர்றதில்ல.
ஓ, அது உங்கள் அனுபவத்தில்.
ஆமாம், எங்கள் அனுபவத்தில் வீரியமாக.
ஸோ மஞ்சள் சாகுபடி பண்ண தோட்டத்தில் வந்து நீங்கள் வந்து சம்பங்கி சாகுபடி பண்ணக்கூடாது.
ஏன்னா நாங்கள் அது சம்பங்கி வந்து யூஸ் பண்ணக்கூடாது.
சரிங்க
எந்த விவசாயம் இருந்தாலும் நான் இன்னைக்கு சொல்லிடுறேன்.
சரிங்க, நல்ல கருத்து,
ஏன்னா நான் வந்து ஏற்கனவே அனுபவிச்சேன்.
நல்ல கருத்து, அருமையான கருத்து.
ஆமாம், அதை வச்சு எந்த விவசாயம் மஞ்சள் பண்ணத்தால மட்டும் எக்காரணத்தை கொண்டு ஒரு வருஷம் அதில் வந்து சம்பங்கி நடக்கூடாது.
ம் சரிங்க. சரி.
மற்ற விவசாயம் என்ன பண்ணியிருந்தாலையும் அதை வந்து புளியை நல்லா ஓட்டணுங்க. உழவு ஓட்டி ஆகணும். நல்லா உழவு ஓட்டணும்னா குறைஞ்சபட்சம் நான் 4 டைம் ஓட்டிட்டேங்க.
எத்தனை முறைங்க எவ்வளோ ஓட்டுனீங்க அது? 4 டைம்.
4 டைம். ஃபர்ஸ்ட் டைம்
4 டைம்ல எப்படி என்னென்ன கலப்பை கொண்டு சொல்லுங்க.
ஃபஸ்ட்டு ரொட்டேட்டரில் வந்து சுத்தமாக ஓட்டிட்டோம்.
சரிங்க.
சவமாக ஓட்டிட்டு அதுக்கு பின்னாடி 9 கலப்பையில் ஓட்டியிருக்கோம்.
ம்
இப்போ 9 கலப்பையில் ஓட்டி அது நல்ல பூமி காயணும்.
ம் ம்
காஞ்ச பின்னாடி எருவு கொட்டியிருக்கோம்.
ம்
கிட்டத்தட்ட 6 டன்னு, குறைஞ்சபட்சம் 8 டன் வரைக்கும் போடலாம்.
ம் ம்
எங்களால் ஒரு 6 டன் தான் இருந்து அது மட்டும் போட்டோம்.
ம் சரிங்க. என்ன எரு போட்டுங்க?
மாட்டு சாணம் தாங்க. மாட்டை மக்கன எருவு தான்.
மக்கன மாட்டு எரு. சரிங்க சரி.
பச்சை சாணி எல்லாம் போட்டால் அதில் வந்து புழு உற்பத்தி ஆகுது.
இல்லை, மக்கன எரு. சரிங்க
அதனால் மக்கன எருவு தான் போட்டிருக்கேன்.
சரிங்க
அது போட்டு திரும்பவும் அந்த போட்ட பின்னாடி ஒரு டைம் உழவு செஞ்சேன்.
சரி
5 கலப்பில் செஞ்சுட்டு திரும்பவும் ஒரு டைம் அது 5 கலப்பை அந்த ஈரம் காஞ்ச பின்னாடி 9 கலப்பையிலையும் ஓட்டியிருக்கேன்.
சரிங்க
ஓட்டி அதுக்கு மேல்பட்டு தான் பார் அமைச்சோம்.
சரிங்க.
பார் வந்து 2.5 அடிக்கு போடணும். ஆமாம், பார் 2.5 அடிக்கு போடணும்.
இல்லை, பாரோட அகலம் அந்த வந்து 2.5 அடி அகலம் வரும்.
பாரோட மேல் பகுதி வந்து 2.5 அடி இருக்கணும், அகலம் இருக்கணும்.
சரி, இடைவெளி ஒரு பாருக்கு இன்னொரு பாருக்கு இடைவெளி எவ்வளோ?
இன்னொரு பாருக்கும் வந்து 2 அடி இருக்கணும். சுகுரா 2 அடி இருக்கணும்.
2 அடி இருக்கணும்.
அவ்வளோ இருந்தால் தான் ஈல்டே.
அதுக்கு மேலே ஏற்றிக்கலாங்களா?
அதுக்கு மேலே ஏற்றலாம். ஏத்தனை வரைக்கும் காற்று.
2.5 அடி வரைக்கும் ஏற்றிக்கலாம் இடைவெளி.
ஆமாம், இடைவெளி உங்களால் எவ்வளவு கொடுக்க முடியுமோ அவ்வளோ கொடுத்தா 2 அடிக்கு மேலே தான் இருக்கணும்.
ஆனால் மினிமம் வந்து 2 அடி தான்.
2 அடி மேக்சிமம், அதுக்குள்ளே இருக்கக்கூடாது.
அது கம்மியாக போகக்கூடாதுன்னு சொல்கிறேங்க.
ஆமாம், அதுக்கு மேலே ஏன்னா வந்து சோக வளர்ச்சி வந்து அதிகமாக வளர்றதுனால கீழே போய் மடிஞ்சிருது இந்த கருப்பு.
ம். இடைவெளி. ஐயா, நீங்கள் வந்து விதை வந்து பையூரில் வாங்கணும்னு சொன்னீங்க.
ஆமாங்க.
இப்போ விதை நேர்த்தி ஏதாவது பண்ணீங்களா?
ஆமாங்க, அதுக்கு டைகோடர்மா வீடின்னு ஒரு பூஞ்சனை கொல்லி.
குதிரைக்கொல்லி.
ஆமாம், அதை வந்து நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சோம்.
இந்த கிழங்க வந்து விதைக்கிழங்க ஊற வச்சு பிறகு நடவு பண்ணீங்க.
கிழங்க வந்து தண்ணி விதை கிழங்கு அதுக்கு பின்னாடி தான் 3 மணி நேரம் கழித்து அதை நடவு பண்ணியிருக்கோம்.
சரிங்க.
சரிங்க.
செடிக்கு செடி வந்து நான் கிட்டத்தட்ட இடைவெளி வந்து 3/4 அடி.
இடைவெளி 3/4 அடி தான் விட்டுருங்க.
ஆமாம், 3/4 அடி தான் விட்டுருக்கேன்.
ஆனால் இதுக்கு வந்து நீங்கள் சொன்ன மாதிரி இடைவெளி ரொம்ப முக்கியம்.
இடைவெளி முக்கியம். அதாவது செடிக்கு செடி விடுறவங்களா இல்லை, தொந்தரவுலாம் ஃப்ரீயாக வரணும்னா நீடிச்ச நாள் வைக்கணும்னா கிட்டத்தட்ட நான் வந்து 7 வருஷமாக பண்ணியிருக்கேன்.
அப்பதான் செடி நல்லா வளரும்னு சொல்லுங்க. இடிக்காம தொந்தரவு இல்லாமல் நல்லா வளரும். எவ்வளோ வருஷமா பண்ணுறீங்க நீங்கள்?
7 வருஷமாக
7 வருஷமா இதை வந்து சாகுபடி பண்ணுறீங்க.
சாகுபடி பண்ணியிருக்கோம். அதனால் வந்து எங்களுக்கு வந்து இந்த இடைவெளி இருக்கிற வரைக்கும் அங்கே வந்து இடைவெளி இல்லாமல் பண்ணியிருந்தாங்க. அவங்க ஒரு அடிக்கு ஒரு அடி தான் பண்ணியிருந்தாங்க.
ஆ
அதை பார்த்துட்டு வந்து நாங்கள் இது இடைவெளி விட்டதை எங்களுக்கு 7 வருஷமாக இதுதான் மகசூலை பண்ணியிருக்கேன்.
சரிங்க. அப்போ வேர்கள் அழுகல் அந்த மாதிரி நோய், வேர் சம்பந்தமான நோய் வராதுக்கு நீங்கள் அதை விதை நேர்த்தி பண்ணிட்டீங்க.
விதை நேற்று பண்ணிட்டீங்க.
ட்ரைகோடர்மா விரிடி.
ஆமாம், தைக்கோட்ட ரெடி பண்ணியிருக்கோம். ஆமாங்க,
சரிங்க. அது 3 மணி நேரம் பண்ணி தான் நட்டீங்க.
3 மணி நேரம் நனைச்சி தான் நட்டோம்.
ஊற வச்சு அதுக்கப்புறம்.
ஆமாம், நனைச்சி தான் அதுக்கு மேற்பட்டு அதை எடுத்து தனியாக ஒரு பை மேலே போட்டு எடுத்துகிட்டு போய் நட்டோம்.
இப்போ என்ன ரகம் பண்ணியிருக்கீங்க நீங்கள்?
நாங்கள் பிரிஞ்சு வால்னு பண்ணியிருக்கோங்கய்யா.
பிரிஜ்வல்லா?
பிரிட்ஜு வால். ஆமாங்க.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீகார், வைபவ், பூலோரஜினி,
ஆமாம்
சுகாசினி, இப்படி நிறைய ரகங்கள் இருக்குது.
ஆமாங்க, இருக்குங்க.
அதில் வந்து நம்ம பகுதியில் வந்து பெரும்பாலும் பிரிஜ்வல் தான் சாகுபடி பண்ணுறாங்க.
பிரிட்ஜு வால் தாங்கய்யா. ஆமாம் ஆமாம், எங்களுக்கு தெரிஞ்சு 100% எங்கள் ஏரியாவில் தான் நடுறாங்க.
அதான் பண்ணுறாங்க.
ஆமாம்
சரிங்க. இப்போ வந்து நீங்கள் வந்து பிரிட்ஜ்வால் வந்து நல்ல ரகம்னு சொல்கிறீங்களா சாகுபடி பண்ணுறதுக்கு?
ஆமாங்கய்யா, நல்லா கண்டிப்பாக எல்லா விவசாயம் செய்யலாம்.
விவசாயிங்களுக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் சொல்கிறீங்க
எல்லா விவசாயம் செய்யலாம், தைரியமாக செய்யலாம்.
செய்யலாம், நல்லா வருது, நோய் எதிர்ப்பு சக்தியோட இருக்குது.
ஆமாம், நோய் எதிர்ப்பு தத்தியோடு இருக்கு. ரெண்டாவது பூ வந்து தரமாக வீரியமாக இருக்கு.
தரமாக வேணும்னா நீங்கள் பிரிட்ஜ்வால் தான் பண்ணணும்.
பிரிட்ஜு வாழை தான் நடணும்.
சரிங்களா
ஆமாம், அதுதான் நடவே செய்யணும்.
ஐயா? இப்போ இந்த விதை கிழங்குகள்லாம் நல்லா தரமான தானே சொன்னீங்க. 3 வருஷம் கழிச்சு.
ஆமாம் ஆமாம், 3 வருஷத்துக்கு மேலே தான் வாங்கணுங்கய்யா.
ஆமாம், அது வந்து எப்படி இருக்கணும்? கருப்பாக இருக்கணுமா எப்படி?
கிழங்கு வந்து 3 வருஷம் ஆன கிழங்குன்னா நல்லா கருப்பாக இருக்கும்.
ஆ ஆ.
அதில் வந்து சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு கிழங்குக்கு வந்து குறைஞ்சபட்சம் 50-60 தூர் தெரியும்.
ஓ, 50-60 தூர் வந்து கண்டிப்பாக இருக்கணும்.
தூரே தெரியும். ஆமாம், இருக்கும். அதில் நல்லாவே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிழங்குக்கும் நல்லா தெரியும்.
ஓ, அந்த மாதிரி தான் நம்ம விதை கிழங்குல தேர்வு பண்ணணும்.
அந்த மாதிரி கிழங்கு தரமான கிழங்கு தேர்வு பண்ணணும்.
சரி
அப்படி வாங்கி அதை வந்து நம்ம இடைவெளி நடுறது வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 3/4 அடிக்கு ஒவ்வொரு கிழங்கு நடணும்.
சரிங்க.
எந்த
இப்போ அதான் நடவை பற்றி சொல்லுங்கள். நடவு வந்து 3/4 அடி இடைவேளையில் நடவு.
இடைவெளியில நடணுங்க.
சரி, இப்போ பாத்தியில் மேட்டு பாத்தியில் ரெண்டு பக்கமும் நட்டீங்களா இல்லை ஒரே பக்கமா?
2 பக்கம் நட்டுருக்குங்க.
ரெண்டு பக்கமும் நடவு.
ஏன்னா 2.5 அடி பாறை இருக்கிறதுனால சென்ட்ரலையும் வந்து ஒரு 3/4 அடிக்கு இடைவெளி விட்டுட்டோம்.
ஆ ஆ. ம் ம்
3/4 அடி சென்ட்ரலில் போயிடுச்சுன்னா சைடில் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு அரை அரை அடிக்கு பக்கம் நின்றுடுது.
ம்.
2 பக்கம் நடும்போது அப்போ செடி விரிஞ்சு வரும்போது சைடில் கிளச்சி வருதுங்க.
சரி, இப்போ 2 அடி ரெண்டு பக்கமும் நட்டீங்க.
ஆமாம்,
சரி, இதில் முக்கோண நடவு ஜிக்ஜாக் முறையில் நடுறாங்களா, அது மாதிரி பண்ணியிருக்கீங்களா ஐயா?
அந்த மாதிரி நாங்கள் இது வரைக்கும் பண்ணலைங்க.
இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்கீங்களா?
இல்லைங்க, இதுக்கு முன்னாடி பண்ணல, இது வரைக்கும் பண்ணது கிடையாதுங்க.
இது வரைக்கும் பண்ணல. சரிங்க ஐயா. இப்போ நடவு முடிச்சிட்டீங்க.
ஆமாங்கய்யா.
இப்போ நீர்ப்பாசனத்துக்கு வந்துடலாம்.
ஓகேங்க.
நீங்கள் வந்து நீர்ப்பாசனம் வந்து ஸ்ப்ரிங்க்லர் மூலம் பண்ணுறீங்க
ஆமாம், ஸ்ப்ரிங்க்லர் தாங்க.
ஐயா. இப்போ நீங்கள் ஸ்ப்ரிங்க்லர், அதாவது இது வந்து தெளிப்பு நீர் பாசனம்னு சொல்லுவாங்க. இது வந்து அதை வந்து நீங்க அது மூலம் தான் நீங்க வந்து பாசனம்.
ஆமாங்க. ஆமாம், பாசனம் செய்கிறீங்கய்யா.
இப்போ வந்து பாசனம் எப்படி நீங்க விதைக்கிழங்கு நட்ட உடனே பண்ணுவீங்களா?
ஆமாங்கய்யா, விதைக்கிழங்கு நட்ட உடனே அப்போவே தண்ணி விட்டுட்டோம்.
ஆ சரி
ஸ்ப்ரிங்க்லர் மூலிமா அப்படியே நனைஞ்சிட்டோம்.
சரி
அப்படியே நல்லா முளைச்சி வந்துருச்சு. கிட்டத்தட்ட 10 நாளைக்கு தான் வெளியே தெரியும், இப்போ திறன் தெரியும்.
சரி
ஸ்ப்ரிங்க்லர் போட்டால் எந்த நோயும் வந்து அதிகமாக 90% நோய் தாக்குதல் கம்மிங்க.
சரிங்க, அதை நம்ம அப்புறம் பார்க்கலாம். நீங்க எத்தனை நாளைக்கு ஒரு முறை நீர் பாசனீங்க அது சொல்லுங்க.
ஓகே ஐயா. நாங்கள் முதல்ல நடவு நட்ட உடனே 3 நாளைக்கு ஒரு டைம் தண்ணி ஸ்ப்ரிங்க்லரில் விட்டுறோம்.
எவ்வளோ நேரம் கொடுப்பீங்க ஒரு நாளைக்கு?
ஒரு நாளைக்கு வந்து ஒரு அரை மணி நேரம் கொடுத்தாவே போருமானதுங்க.
போதுமா?
தண்ணி சிக்கனத்துக்காக அரை மணி நேரம் கொடுத்தாங்களான்னு ஸ்ப்ரிங்க்லரில் சரியானதுங்க.
சொட்டு நீர் பாசனத்தோட சிறந்தது.
சிறந்தது இதுதாங்கய்யா.
ஏன்னா இல்லை அதுல அடைப்புகள்லாம் வரும், இதுல வராது.
அடைப்பு வர்றதில்ல, நோய் தாக்குதல் வந்து இல்லாமல் இருக்கு.
இன்னொன்று வந்து அதோட 50% வந்து தண்ணீர் சிக்கனம் கிடைக்குதா சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம், இதில் தண்ணீர் சிக்கனம் கிடைக்குதுங்கய்யா. ரெண்டாவது வந்து நனையறதுனால எந்த நோயும் தாக்குதல் வர்றதில்ல.
நோய் தாக்காது. மெயினாக அந்த மாவு பூச்சி வந்து தாக்குதல் குறையிறதா சொல்றாங்க.
ஆமாங்கய்யா, அது 100% உண்மை.
உண்மை.
ஆமாம், ஒவ்வொரு விவசாயம் இது கண்டிப்பாக செய்யலாம்.
சரி சரி
ஸ்ப்ரிங்க்லர் போட்டால் சொட்டு நீர் பாசனத்தில் மாவு பூச்சியெல்லாம் உட்காருதுங்க, செம்பேன் உட்காந்துக்குது.
சரி சரி
அதனால இந்த ஸ்ப்ரிங்க்லரில் வந்து எதுவுமே உட்கார்றது கிடையாது.
சரி.
எந்த விதமான நோய் தாக்குதலும் இதில் வந்து கிட்ட வர்றதில்ல இல்லைங்க.
இல்லை, ஸ்ப்ரிங்க்லரை வந்து நல்லதுன்னு சொல்றாங்க.
ஆமாம். ரெண்டாவது வந்து இதுக்கு வடிகால் வசதி இருக்கணும் முக்கியமாக.
தண்ணி தேங்கக்கூடாது.
தண்ணி தேங்கக்கூடாது. முக்கியமானது வந்து தண்ணி தேங்கக்கூடாது. வடிகால் வசதி இருக்கிற வரைக்கும் பூவில் வந்து எந்த விதமான நஷ்டமும் வராது.
ஐயா, அடுத்து களை மேலாண்மை. களை வந்து எத்தனை?
களை வந்து நாங்கள் நட்ட உடனே ஸ்ப்ரிங்க்லர் போட்ட பின்னாடி ஒரு 10 நாளைக்கு வெளியே வந்ததுங்க, 2 இலை 3 இலை. அந்த டைமில் வந்து நாங்கள் அப்படியே லேசாக மம்முட்டியில் கிளறிட்டோம்.
சரி
கிளறிட்ட பின்னாடி திருப்பின அதுக்கு பின்னாடி ஒரு 15-20 நாள் எதுவும் வர்றதில்லை.
சரி.
திருப்பின ஸ்ப்ரிங்க்லர் விடும்போது அந்த தண்ணி விடும்போது ஒரு 3 டைம் களை எடுத்துட்டா செடி மேலே வந்துருச்சான்னு குறைஞ்சிருதுங்கய்யா.
இப்போ மாசத்துல எத்தனை முறை எடுப்பீங்க? அது மாதிரி இருக்கா?
மாசத்துல ஒரு டைம் களை எடுத்தா போதுங்க. இப்போ எங்களுதுல மாசத்துக்கு ஒரு களை, கை களை எடுத்துடணுங்கய்யா.
மாசம் ஒரு களை எடுக்கணும். சரி சரி. நீங்க களைக்கொல்லி ஏதாவது பயன்படுத்துறீங்களா?
சரி இல்லைங்கய்யா, களைக்கொல்லி அடிச்சாவே வராதுங்கய்யா.
சரிங்க சரிங்க
அதனால களைக்கொல்லி கூடுமான வரைக்கும் தவிர்த்தரணும்.
சரிங்க. ஐயா, நோய் மேலாண்மைன்னு பார்த்தீங்கன்னா என்னென்ன ஏதாவது நோய் தென்படுதுங்களா ஐயா? நோய் வருதா? அறிகுறி
நோய் அறிகுறின்னா நம்ம வந்து தண்ணீர் வந்து தேங்கக்கூடிய நிலத்துல வந்து வருதுங்கய்யா, நோய் வருது.
நோய் வருது.
தண்ணி தேங்காம இந்த மாதிரி ஸ்ப்ரிங்க்லர் மேட்டுப்பாங்கான பகுதினா நோய் வர்றதில்லை. அதில் பார்த்தீங்களானாக்க வேர்ப்புழு உட்காரும்.
வேர்ப்புழு, அதாவது கிழங்காடுகள், வேர்ப்புழுக்கள், அப்புறமா மொட்டு துளைப்பான்.
ஆமாம், வேர்ப்புழு உட்காருதுங்க. அது ஈரம் அதிகமாக இருந்தால், ஆமாம், கிழங்கழுகள் வந்து வேர்ப்புழு, மோட்டு துளைப்பான், இந்த 3 நோய் தாங்கய்யா.
இது வந்து பரவலாக காணப்படுகின்ற நோய்ங்க.
ஆமாம்,
இப்போ இதுல வந்து எந்த பாதிப்பும் இல்லை உங்களுக்கு, எந்த நோயும் வரல.
எந்த பாதிப்பும் இல்லைங்க. எந்த நோயும் இப்போதைக்கு தாக்குதல் இல்லை. ஏன்னா மேட்டுப்பாங்கான பகுதியாக இருக்கிறதுனால அந்த நோய் தாக்குதல் இல்லை.
வந்து தண்ணி, அதாவது தண்ணி தேங்கினா வந்து வடிகால் வசதி இல்லைன்னா நோய் வருது.
இல்லைனாக்க அந்த வேரலுகள் வரும், வேர் புழு நோயும் வரும், அந்த தண்டு துளைப்பானுங்களும் ஏதாவது வருங்கய்யா.
சரி, முறையான வடிகால் வசதி அமைச்சு கொடுக்கணும்.
ஆமாம், முறையான வடிகால் வசதி இருக்கிறவங்க எல்லா விவசாயம் தைரியமாக செய்யலாம். மேட்டுப்பாங்கான பகுதியில் எல்லாமே செய்யலாம்.
ஐயா, இப்போ வந்து விதைக்கிழங்கு நடவு செய்யறோம் இல்லைங்களா?
ஓகேங்க ஐயா.
எத்தனை நாள்ல முளைப்பு வருதுங்க?
முளைப்பு வந்து 10 நாளில் வந்துடுதுங்க வெளியே.
10 to 15 நாளுக்குள்ள வந்துருது.
15 நாளைக்குள்ளே வந்துடுது.
சரி
10 நாளில் வெளியே தெரியும் எல்லாமே.
சரி. இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஐயா, நீங்க நடவு செய்ததுலேருந்து ஃபர்ஸ்ட் வந்து நீங்க எப்போ இந்த ஃப்ளவரிங் வந்து இந்த பூ எப்போ வந்து பூக்க ஆரம்பிக்குது?
பூ வந்துங்க 120 நாளைக்கு வந்துருங்க.
120 நாள்ல ஆரம்பிச்சிருது, பூக்க ஆரம்பிக்குது.
120 நாள். ஆமாம், 3 மாதத்துக்கு மேலே போயிடுச்சானவே அந்த தாய் கிழங்குல ஃபஸ்ட்டு வர்றது 120 நாளில் பூ வெளியே வந்துடுதுங்க.
சரி, 120 நாள்.
ஆமாம், 120 நாள் வந்துடுதுங்க.
இப்போ நீங்க அப்போ வந்து நீங்க தொடர்ந்து அறுவடை பண்றது எப்போ?
தொடர்ச்சி அந்த 120 நாளில் வந்த பின்னாடி அதில் வந்து இதில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஒயிட்டாக இருக்கும்.
ஆ ஆ.
அந்த பூ மட்டும்தான் பறிக்கிறோம்.
ஐயா, ஒரு கருத்து, அதாவது ரசாயனங்கள் அதிகமா பயன்படுத்துற வயல்ல சம்மங்கில அந்த நுனி நிறம் சிவப்பு கலர் இருக்கு இல்லைங்களா, அது வந்து அதிகமாக காணப்படும்.
சொல்லுங்கய்யா. ஓகேங்கய்யா. ஆமாங்கய்யா. ஓகேங்கய்யா.
நீங்க இயற்கை முறையில் பண்ணீங்கன்னா அந்த நுனி வந்து சிவப்பு வந்து தான் இருக்கும்.
அதிகமாக வர்றதில்லைங்க. ஆமாம் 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 ஆமாம். ஏன் எங்கள் பகுதியில் ஆமாம் ரசாயன உரத்தை தவிர்த்திடணும்.
அதனால அதிக ரசாயன உரங்களை தவிர்க்கணும். இயற்கை முறையில் பண்ணால் நல்லது.
இயற்கை முறையில் இது இல்லைங்கய்யா. நாங்கள் அதுக்கு வந்து
சொல்லுங்க, இப்போ வந்து எத்தனை நாள்ல இருந்து நீங்க வந்து பூக்களை வந்து பறிக்க ஆரம்பிக்கிறீங்க?
நாங்கள் வந்து 120 நாள்லேருந்து இப்போ பூ வந்த உடனே பறிக்க ஆரம்பிச்சிடுறோங்கய்யா.
சரி சரி.
ஒரு மொக்குனுடைய பூ வந்தீங்கன்னா 60 பூ பக்கம் இருக்குது.
ஆ ஆ
ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 3 அல்லது 4 வரும் ஒரு மொக்குல.
ஆ ஆ.
3 4 அப்படி பார்த்தாங்கன்னா குறைஞ்சபட்சம் எங்களுக்கு 20 நாளுக்கு 25 நாளைக்கு வருதுங்க ஒரு பூ மொக்கு வந்துச்சானு.
சரி.
அப்படி வர்றதுனால வந்து இதில் வந்து ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சபட்சம் 80 கிலோ பூவுக்கு பக்கம் வருதுங்க ஒரு ஏக்கருக்கு.
நீங்க வந்து இந்த அதனால சம்மங்கி வந்து சாகுபடி பண்ணா தினமும் நம்ம
தினமும் நாம் வந்து மார்க்கெட்டுக்கு அனுப்பி வச்சு காசு பார்க்கலாம்.
மார்க்கெட்டுக்கு போயிட்டு போனா காசு பார்க்கலாம். சரிங்க. அதனாலதான் பெரும்பாலான விவசாயிங்க இப்போ சம்மங்கி.
சம்பங்கி. ஆமாங்க, ஆமாம் ஆமாம் ஆமாம். முக்கியமாக சம்பங்கியில் இறங்க.
ஐயா, இப்போ வந்து பூ உற்பத்தியை அதிகப்படுத்துறதுக்கு அதுல ஏதாவது தொழில்நுட்பம் கையாளுறீங்களா?
ஆமாங்க, இயற்கையாக வந்து நாங்கள் அந்த பூ வரும்போது அந்த இடைவெளி விட்டுருக்குங்களே 2 அடி பார் அமைச்சு, அந்த இடைவெளியில் ஒரு கால் விட்டு ஒரு காலுக்கு வந்து நாங்கள் எரு மக்கன எருவை கொட்டிடுவோம்.
ஆ ஆ. 2 மாசத்துக்கு ஒரு டைம்.
2 மாதத்துக்கு ஒரு டைமு.
சரி, எவ்வளோ போட்டுவீங்க?
குறைஞ்சபட்சம் ஒரு 4 டன்னு கொட்டுவோங்கய்யா.
அப்படிங்களா?
ஆமாம், மேலோரமாக போடும்போது நம்ம நடவு செய்கிற போது 6 டன் 7 டன் போடுவோம். மேக்ஸிமம் ஒரு 3 டன் இல்லைன்னா 4 டன்னு எருவு போடுவோம்.
அப்படி போடுறதுனால உங்களுக்கு வந்து பூக்கள் வந்து அதிகமாக
மகசூல் வந்து அப்படியே குறையாம வருது.
நல்ல தரமான பூக்களா வருது.
தரமான பூவும் வரும், நல்லா ஒயிட்டா தெரியும் பார்த்தீங்களான்னு.
சரி
ஆமாங்க.
ஐயா, அப்புறம் நீங்க நடவு செய்ததுல இருந்து பூ வந்து அதிகமா எப்ப பறிப்பீங்க?
பூ வந்து அந்த 120 நாளைக்கு மேலே வரும்போது அப்படியே வர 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 குறைஞ்சபட்சம் ஒரு 10 நாள் அப்படியே மீடியமாக 5 கிலோவுக்கு 2 கிலோவில் ஸ்டார்ட் ஆகுனா 5 கிலோ பக்கம் வருங்க. மொட்டுங்க வந்து அப்படியே மேலே வர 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 இருக்க இருக்க 2 மாதம் சொகுரா பூ வரும். ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சபட்சம் 80 கிலோ பூ வரைக்கும் அறுக்கலாம். 2 மாதம் முடியும் போது திருப்பி அந்த லாஸ்ட் 2 மாதம் எண்டு ஆகிற போது திரும்பவும் ஸ்டார்டிங் வந்த அளவுக்கு 10 கிலோவுக்கு பக்கம் வந்துடும்.
அறுவடை அந்த பக்கம் தான் அதிகமா இருக்கு அந்த நீங்க சொல்ற டைம்ல.
ஆமாம், அந்த 2 மாதம் நம்ம நட்டு 2 மாதத்துக்கு நல்ல ஜோராக வரும். அந்த பூ வந்த உடனே திருப்பின்னு குறைய ஆரம்பிக்குங்க.
சரி சரி.
அந்த குறைய ஆரம்பிக்கிற போது எருவு வந்து நம்ம போடணும்.
அதான் 2 மாசத்துக்கு ஒரு முறை போடுறீங்க.
2 மாதத்துக்கு ஒரு முறை எருவு கொடுக்கலாங்க.
சரி சரி.
அதில் கூட சேர்த்து மீன் அமிலம் கொடுக்கலாங்க.
ஓ, மீன் அமிலம் கொடுக்குறீங்க.
ஆமாம், மீன் அமிலம் கொடுக்குறோங்க.
ஆஹா, அது எவ்வளவு கொடுக்குறீங்களா ஏதாவது?
மீன் எல்லாம் வந்து குறைஞ்சபட்சம் நம்ம ஏரியாவில் கிடைக்கிற போது ஒரு 20 கிலோ, இந்த ஒரு ஏக்கருக்கு 25 கிலோ, அதோட ஒரு 10 கிலோ வெல்லம், அது ரெண்டுத்தையும் போட்டு ஒரு மாதம் நாங்கள் முன்கூட்டியே தயார் பண்ணிடுவோம்.
ம் ம்.
அதையும் நாங்கள் வந்து ஸ்ப்ரிங்க்லர் மூலியமாக கொடுத்துருவோங்கய்யா.
இப்போ என்னன்னா, இப்போ வந்து நல்ல தொழில்நுட்பம் என்னன்னா என்னங்கய்யா, அதாவது விவசாயிங்க அவங்க தோட்டத்துல தானாவே இயற்கை இடுபொருட்களை அவங்களே தயாரிச்சு அவங்களே வந்து அந்த பயிர் கொடுத்தா வந்து செலவு குறையும்.
அவங்களே யூஸ் பண்ணிக்கலாம். ஆமாம், உரம் யூஸ் பண்ண செலவு குறையுதுங்கய்யா. உரம் வந்து யூஸ் பண்ணாமல் நம்ம எவ்வளோ இது நம்ம இயற்கையாக கொண்டு வரோங்களோ அவ்வளோ நாள் ரொம்ப நாள் நீடிச்சு வருது.
ஆமா, தரமான பூக்கள் வந்து கிடைக்கும்.
தரமான பூவும் வருது. பூ வந்து ஒயிட்டாக தெரியுதுங்கய்யா.
ஐயா, இப்போ வந்து பூக்கள்ல வந்து எவ்வளவு வருமானம் கிடைக்குதுன்னு பார்க்கலாங்க. இப்போ ஒரு வருஷத்துல நீங்க இந்த சம்மங்கி சாகுபடியில எவ்வளவு அதிகபட்சமா எவ்வளவு வந்து உங்களுக்கு வருமானம் வரும்?
ஓகேங்க, சொல்லுங்க. எங்களுக்கு வந்து குறைஞ்சபட்சம் 7லேருந்து 8 லட்சம் வருதுங்கய்யா. ஒரு ஏக்கருக்கு 8 லட்சம் ரூபாய் கன்ஃபார்மாக வருது. ஆமாம்.
இப்போ வந்து மற்ற சாகுபடி மற்ற பயிர்களை சாகுபடி பண்றதை விட இது பண்ணலான்றீங்க.
மற்ற கண்டிப்பாக கண்டிப்பாக நிச்சயமாக பண்ணலாம். நான் எல்லாம் நெல்லுலேருந்து எல்லாமே எல்லாம் நஷ்டம் தான் இருக்கு.
ஆனா இதுலதான் உங்களுக்கு லாபம்.
இதில் தான் எங்களுக்கு லாபகரமான தொழில். நான் இதே வந்து ஒரு 25 வருஷம் முன்கூட்டியே தெரியலையே அப்படின்னு நான் யோசிக்கிறேன்.
ஐயா, நீங்க இவ்வளவு நேரம் வந்து இந்த எங்க சேனலுக்கு வந்து நீங்க வந்து சம்மங்கி பூ சாகுபடி முறைகளை பற்றி தெளிவா சொன்னீங்க. அது பார்க்குற விவசாயிகளுக்கு நல்ல பயனுள்ளதா இருக்கும்.
ஓகேங்க, கண்டிப்பாக பயனடைவீங்க.
நன்றிங்க ஐயா, நன்றிங்க, நன்றிங்க.
நன்றி நன்றி.